அனைத்து தமிழுள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவு நான் போடக்கூடிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா லைக்காகவோ வந்து ஷேருக்காகவோ சப்ஸ்கிரைப்காகவோ கிடையாது. ஸோ நாங்கள் எந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறோம் அது வந்து மக்களுக்கும் தெரியணும். Gujarat வாழ் மக்கள்லேயும் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். கஷ்டம்னா அது இப்போ அந்த இயற்கை சீற்றங்களால் நிறைய நாங்கள் வந்து அவதிக்குள்ளாகிறோம்.
ம்.
ஸோ அது எப்படி நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேனே தவிர்த்து இது மற்ற எந்த இதுக்காகவும் இது வீடியோ நான் போடலை. கடைசி வரைக்கும் பாருங்கள்.
மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர மழை தான். ஆல்ரெடி தெரியும். நேற்றே பயங்கர ஒரு ரெண்டு நாளாக நாங்கள் lockdown இல் தான் இருந்தோம். இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா தண்ணி வீட்டுக்குள்ளேயெல்லாம் வந்துருச்சு. ஸோ இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்னு தெரியல. ரெண்டு நாளாக வீட்டை விட்டு வெளியே போக முடியல. இப்போ இங்கேருந்து அங்கே வெளியில் பார்த்தோம்னா பயங்கரமான ஒரு இது. இன்னும் வானமும் இருட்டாக தான் இருக்குது. இப்போ மணி வந்து ஆறு இருபத்தொன்று ஆகுது. இருந்தும் பாருங்கள் தண்ணி வீட்டுக்குள்ளேயெல்லாம் எப்படி புகுறதுக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், குறையுது, வருது, போகுது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ரெண்டு நாள் வீட்டை விட்டு போகல. ஆனால் எங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரில. ஏதோ ஒரு இதில் முன்னாடியே நாங்கள் பொருள் எப்பயுமே வீட்டில் வாங்கி வச்சுருவோம். ஸோ இந்த பொருளை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி பேத்தணும். நீ எத்தனை நாளைக்கு நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க போகிறோன்னு தெரில. ஸோ ரெயின் lockdown தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போய் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம். ஏன்னா வண்டி போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ பால் கூட இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பாலும் இல்லை. இதுவுமே ஊர்லேருந்து நான் வரும்போது வாங்கிட்டு வந்த பொருள் தான். ஒரு சிலது இப்போ ரீசண்டாக நாங்கள் வந்து வாங்கின பொருள் தான். பாலெல்லாம் இல்லைங்க. சு சுக்குமல்லி காப்பியாவது போடுவோம். ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு கொஞ்சம் சளியில் தான் இருக்கார். சரி, நம்ம சுக்குமல்லி காப்பியாவது போடுவோம்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று பண்ண வேண்டியது தான், வேறு வழி இல்லையே. இருக்கிறத வச்சு தானே மெயின்டைன் பண்ணணும். என்கிட்ட இவ்வளோ பொருள் தான் இருக்குது, இதை தான் வச்சு நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நைட்டும் எல்லாமே கொஞ்சம் விலக்கி போட்டாச்சு. ஸோ அதனால் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா என்ன சொல்ல முடியாது, ஏதோ இருக்குது, அவ்வளோ. இருக்கிறத வச்சு பண்ணலாம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே சரியாகணும்னு அந்த தெய்வத்தை தான் நம்ம கும்பிட வேண்டியது இருக்குது. டக்குன்னு அது போட்டு விட்ருங்க அப்படின்னு. இதுதாங்க இன்றைக்கி குடிச்ச காஃபின்னு நாங்கள் வாழ போகிறோம். இப்போ ஆறு முப்பத்தொன்று ஆகுது. இன்னுமே மழை வந்து குறைஞ்ச பாடெல்லாம் இல்லை. இன்னும் பாருங்க, இன்னும் சாரல் எல்லாமே அடிச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ தண்ணி குறைஞ்சிருக்கு, நம்ம போய் வெளியே எடுத்து ஒரு எட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு லைட்டாக தாங்க போய் பார்க்கலான்னு போனேன். இன்னும் மழை வந்து பேஞ்சிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்க, நாங்கள் என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்க, நான் கதவு பூட்டி இருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்க, தண்ணியா ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. இந்த சைடு தான் ஒரு பாலமும் இருக்குது. ஸோ இந்த பாலத்துல எல்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன கதி ஆனாங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. இதில் நிறைய பேர் வந்து ரோட்ல எல்லாம் வந்து குடிசை கட்டிட்டுலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன ஆனாங்கங்கிறதும் ஒன்றும் தெரியலை. எந்த இடத்துல என்ன விழுந்துச்சு, என்ன பாலம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியல. பக்கத்து வீட்லேயும் தண்ணி உள்ளே போயிருச்சு. ஆக்சுவலி அது வந்து ரேஷன் கடையாக இருக்குது, அதுக்குள்ளே பொருள்லாம் வச்சுருப்பாங்க. அது என்ன ஆச்சு அப்படிங்கிறதும் தெரியல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தாங்க அதோட இது குறையுது. ஆனால் நேற்று இதை விட ஓரளவுக்கு வீட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படியில் இருந்தது தான் இப்போ வீட்டுக்குள்ளே இப்படி வந்திருக்கு. ஸோ ப்ரே பண்ணிக்கோங்க எல்லா பேரும். நாங்கள் எல்லா ஜாமானும் வீட்டுக்குள்ளே, அதாவது முன்னாடியே வாங்கி வைக்க போய் திங்ஸ் எல்லாம் வாங்கி வைக்க போய் ஓரளவுக்கு தப்பிச்சோம். இப்போ தான் குறைஞ்சிருக்கே நினச்ச சமயத்தில் திரும்பியும் மழை பெய்யுது. கடவுள் தான் காப்பாற்றணும். ஸோ என் ஹஸ் இப்போ தான் வந்து கதவை திறந்து விட்டாங்க. எப்படி பாருங்க, பாலத்துக்கு பக்கத்தில் இருக்க எங்களோட நிலமையே இப்படி இருக்குதுன்னா பாலத்திலேயே வந்து வீடு கட்டி வச்சிருக்க நிலமையெல்லாம் எப்படி இருக்கும்? சென்னையில எல்லாம் எத்தனையோ பேர் பாலத்தில் கட்டி வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல. இங்கே பாருங்க, பாலத்துக்கு பக்கத்தில் இருக்க நாங்களே இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே. நீங்களாம் பாலத்தில் போய் வீடு கட்டலாமா? அது ரெண்ட்டுக்கு தாங்க நாங்கள் இருக்கோம். அதுக்கே நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம். வீடு வாங்குறதுக்கு முன்னாடியே கட்டுறதுங்க. வீடு வாங்குறதுக்கு முன்னாடியே கட்டுறதுக்கு முன்னாடியே தயவு செஞ்சு பாலம் எதுவும் பக்கத்தில் இருக்கா, இல்லை தண்ணி ஒரு தண்ணி வரக்கூடிய பாதையில் தான் நம்ம இப்படி வந்து ம வீடு வாங்கியிருக்கோமாங்கிறதெல்லாம் பார்த்து தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. எங்களுக்கு ரெண்ட்டு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இந்த வீட்டிலன்னா வேறு வீடு போயிடலாம். ஆனால் வந்து நிறைய பேர் பாலத்துக்கு பக்கத்துலேயே பாலத்துலேயே வாங்குறீங்களே, கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு பார்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இயற்கையோடு நம்ம என்றைக்குமே விளையாடக்கூடாது.